இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹைதராபாத் சோயா பிரியாணி எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோயா வந்து நல்லா சுடுதண்ணியில் ஒரு க கழுவி கழுவி வச்சுருக்கோங்க. இது கூடவே மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மஞ்சள் தூள் ஒரு அரை டீ டீஸ்பூன் கலருக்காக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். ஏன்னா நம்ம பிரியாணி செய்யலையும் இதை ஆட் பண்ணுவோம், அதனால் அளவாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினாவையும் கொத்தமல்லியும் நல்லா சின்னதாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிடலாம். இது நல்லா மேக்னேட் பண்ணி விட்டுலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வந்து இது ஊறட்டுங்க. நம்ம அது வாட்டி மசாலா தயார் பண்ணிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு தேவையான சாதத்தை வடிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் கூடவே மூணு ஏலக்காய், பிரியாணி இலை, கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே சிறிதளவு புதினா, சிறிதளவு கொத்தமல்லி, இது கூடவே ரைஸ் ஆட் பண்ணிடலாங்க. இந்த ரைஸுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக்கிங்கில் இந்த சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். சாதம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இதை தண்ணி மட்டும் வடித்து எடுத்துருவாங்க இந்த சாதத்தை. ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஆனியன் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறும். அந்த கண்டிஷனில் இந்த ஆனியனை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இது அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னொரு பத்து பர்சன்டேஜ் மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே அதை எடுத்து வச்சிடலாம். நல்ல கலர் வரணும்னு வெயிட் பண்ணிங்கன்னா கருகிரும். நல்லா கலர் மாதிரி வந்துருச்சுங்க. இது வந்து நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா தனியாக அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். இதை ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி வச்சு ஆல்ரெடி. இது கூடவே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வணங்கி வந்துருச்சுங்க. வண வணங்கி வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆல்ரெடி அதில் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோங்க. புதினா இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம மேக்னேட் பண்ணதுலேயும் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறோம். இது ஹைதராபாத் பிரியாணியில் டொமேட்டோ ஆட் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் சாப்பிட்டு பழகியாச்சு. அதுக்காக கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நம்ம மேக்னேட் பண்ணும்போது ஆட் பண்ணிக்குவோம், அதனால தான் கம்மியாக போடுறோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இது கூடவே கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாங்க.
இது கூடவே வாட்ரு வந்து ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து சாதம் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வடிச்சு எடுத்துருக்கோம். இந்த மசாலா வந்து இந்த தண்ணியில் பாயில் ஆகட்டும். இது கூடவே நம்ம மேக்னெட் வச்சு மேக்னெட் பண்ணி வச்சிருந்தா சோயாவை ஆட் பண்ணிடலாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. இந்த கிரேவி மட்டும் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மசாலா ஓரளவுக்கு ட்ரை ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போது ரைஸ் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். ரைஸ் ஆட் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கிரேவியை, அதை கொஞ்சமாக அப்படி இப்படியும் தெளிச்சு விடுங்க. இது கூடவே நம்ம மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுருக்க, அதாவது கோல்டன் ப்ரௌனில் எடுத்து வச்சுருக்கீங்களா அந்த ஆனியன் ஆட் பண்ணிடலாம். அதில் மறுபடியும் இதுக்கு மேலே அகைன் கொஞ்சம் ரைஸ் ஆட் பண்ணிடலாம். எப்படி ஃபஸ்ட் ரவுண்ட் பண்ணமோ அதே மாதிரி மறுபடியும் அந்த கிரேவி அப்படியே மேலாப்பில் அப்படி தூவணும். அப்படி தூவி இதுக்கு மேலே அந்த நம்ம ஆனியனை ஆட் பண்ணிடலாம். இதை எப்பவும் போல் நார்மலாக தம் போடாமல் நான் குக்கர்லேயே தம் போட போகிறேங்க. ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும், நல்லா அருமையான பிரியாணி ரெடி ஆயிரும். வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
நல்லா ரைஸ் வந்து பாயில் ஆகி வந்துருச்சுங்க. இப்போது இதை தம் உடைச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும்.
அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சோயா பிரியாணி ஹைதராபாத் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.